வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 22 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்றைக்கு ஏப்ரல் 21 தென் மாவட்டங்களிலே மழை. நேற்றைக்கு மதியமே விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தது. பிறகு மாலை அது கேரள பக்கம் விலகி சென்றிருந்தாலும் இலங்கையில் ஏற்படுத்திய மழை, அதாவது எப்படி தமிழ்நாட்டிலே காற்று குவிதல், மேற்கு திசையிலிருந்து காற்று வந்து மரங்களால் குளிர்விக்கப்பட்டு பிறகு கிழக்கு திசை காற்று மேற்கு நோக்கி அனுப்புகிறதோ, அதே போல் இலங்கையில கொழும்பு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நுழையக்கூடிய காற்று உள்ளே போய் இலங்கையின் கண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மத்திய இலங்கை வரைக்கும் கூட மழைப்பொழிவை ஏற்படுத்தி பிறகு கிழக்கு காற்று மேற்கு நோக்கி தள்ள மன்னார் வளைகுடாவில் இறங்கிய மழை தற்பொழுது இந்த அதிகாலை நேரத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது நாம் நேற்றைக்கு எதிர்பார்த்த ஒன்றுதான். ஆனால் அதை கவனித்தேன், அதை முன்கூட்டியே அறிவிக்க தவறினேன். ஆனால் அது எதிர்பார்த்த ஒன்றுதான். இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இன்றைக்கும் இருக்கும், வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இருக்கிறது. அதாவது முக்கடலிலும் இருப்பது உயரழுத்தம். புதிதாக காற்று சுழற்சி ஒன்று அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. படத்தில் காட்டியுள்ளபடி இந்த காற்று சுழற்சியானது மெலிந்த காற்று சுழற்சியாக பெரிய அளவிலே தீவிரமடையாது. இருப்பதே ஒரு வலுவிழந்து கிழக்கு காற்றாக தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும், இலங்கை கரையை நெருங்கும். இது மழை மேகங்களை மட்டும் உற்பத்தி செய்யும். பெரிய அளவிலே ஒரு தாக்கத்தை, மழையின் தாக்கத்தை ஏற்படுத்தாவிட்டாலும் கடலோர மாவட்டங்களிலே இல்லாத மழையை கொண்டு வரும் இலங்கைக்கும் தென் தமிழ்நாட்டிற்கும். முதல்ல இன்றிலிருந்து தென் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. முதலிலே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இன்றிலிருந்து மதியம், மாலை, இரவிலே மழைப்பொழிவு சாதகம் தெரிகிறது. மதியம் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு நேற்றைக்கு எப்படி விருதுநகர் மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தியதோ இன்றைக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கொஞ்சம் கொஞ்சமாக அது ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வந்தடையும் 28ஆம் தேதி.
28ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அதே நேரத்தில் 21, 22 நாம் எதிர்பார்த்த 21, 22, 23 எதிர்பார்த்த தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு நேற்றைக்கு மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளில் கொடுத்தது. இன்றைக்கும் மதியமும் நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழைப்பொழிவு இன்றைக்கு மதியத்தில் இடியுடன் கூடிய ஒரு மழைப்பொழிவு டெல்டாவிலே கொடுக்கலாம், நாளைக்கும் கொடுக்கலாம். எப்பொழுதுமே இந்த 21, அதாவது ஏற்கனவே சொன்னோம்னா 2, 12, 22 அந்த நாள் நேற்றைக்கும் இன்றைக்கும். ஆகவே இன்றைக்கு அந்த மழைப்பொழிவு இன்றைக்கு டெல்டாவிலே கொடுக்கும். நேற்றைக்கு பெரும் பெரும் தூறலாக விழுந்தது. வந்த வேகத்தில் அப்படியே காய விட்டு விட்டு சென்று விட்டது. நனைக்கும் மழையாக வந்து நனைந்ததும் காய்ந்து விட்டது. அந்த அளவுக்கு ஒரு மழைப்பொழிவு நேற்றை கொடுத்தது. இன்றைக்கும் இருக்கும் டெல்டாவிலே. அதற்கு பிறகு மதியத்தில், அதாவது ஒரு 2:30 மணிக்கு மேல் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தொடங்கி கடலோரம் வரைக்கும் இடைப்பட்ட தென் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாகி இடிமழைப்பொழிவை ஏற்படுத்தும். நேற்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் காற்றுடன் மழை பொழிந்து மரங்கள் சாய்த்து மின் விநியோகம் பாதிக்கப்பட்டது. பெரிய பெரிய ராட்சச மரங்கள்லாம் விழுந்திருக்கிறது நேற்றைக்கு. ஆகவே அதே போல விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் வாழை தோட்டத்தில் இடி தாக்கி பச்சை வாழை தீப்பிடித்து இருந்ததை காண முடிந்தது. அதே போல பல்வேறு இயற்கையிலோட நிறைய ஒரு புதுமைகளை, அதாவது என்ன சொல்றதுன்னா, இதுவரை இல்லாத, பார்த்திராத, கண்டிராத இந்த கோடை மழைப்பொழிவை ஒரு வழக்கத்திற்கு மாறான ஒரு காற்றுடன், வழக்கத்திற்கு மாறான ஒரு இடி மின்னலுடன், அதுவும் இந்த நேரத்தில் தென் மாவட்டங்களில் இந்த அளவுக்கே பெய்யாது. அடிக்கடி அடிக்கடி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இன்றிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது தென் மாவட்ட பகுதிகளில். எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் கொடுத்து விடாது, அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் கொடுத்து விடாது, ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். நேற்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் 17 மில்லிமீட்டர் மழை, சுருளக்கோடு 17 மில்லிமீட்டர், புதனடை 9 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி 8 மில்லிமீட்டர், மயிலாடி 8 மில்லிமீட்டர், மேலும் இப்படி மில்லிமீட்டர் லெவலில் தான் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாளாக கோவில்பட்டியில் மழை. நேற்றைக்கும் கோவில்பட்டி மழை, கோவில்பட்டியில் 15 மில்லிமீட்டர். அதே போல ஸ்ரீவைகுண்டம் 7 மில்லிமீட்டர், மணியாச்சி 6 மில்லிமீட்டர் என்ற மழைப்பொழிவு நேற்றைக்கும்.
அதே போல விருதுநகர் மாவட்ட வெம்பக்கோட்டை அணை 17 மில்லிமீட்டர். எல்லாமே இந்த 17 2 சென்டிமீட்டர். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்ட பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழை ஆங்காங்கே பொழிந்திருக்கு. அதான் அதிகபட்சமா. இன்றைக்கும் அதே போல் மழை உண்டு. இன்றிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு மழை ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்து கொண்டே இருக்கும். கடலோரமும் எட்டும், கடலோரமும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இடையிலும் மழைப்பொழிவு இருக்கும். இறுதியில் அந்த மழைப்பொழிவு அப்படியே கேரளாவுக்கு போயிடும். இரவில் அப்படியே கேரளா நோக்கி நகர்ந்துடும். டெல்டா மாவட்டங்களுக்கும் 27, 28 தொடங்குகிறது. இன்றைக்கு டெல்டாவில மதியத்தில் ஒரு 5 நிமிடம் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆங்காங்கே ஒரு 5 நிமிடம், அவ்வளவுதான். பெரிய அளவில் மழை இருக்காது. அப்புறம் கேரள எல்லையோர அனைத்து மாவட்டங்களுக்கும் நாம் எதிர்பார்த்த மழைப்பொழிவு உண்டு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. புதிதாக ஆடாகி இருக்கிற இடம் தென் மாவட்டங்கள் இப்ப சொல்லியிருக்கிற அவ்வளவுதான். வழக்கமா எப்பொழுதுமே பெய்யக்கூடிய நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த மழைப்பொழிவு உண்டு. அதே போல கிழக்கு தொடர்ச்சி மலை திருப்பத்தூர், வேலூர், திருத்தணி பகுதியிலிருந்து அப்படியே நீலகிரி வரைக்கும் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், அதாவது ஆந்திர, கேரள, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு உண்டு. அதே போல உள்ளே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் நாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, கொல்லிமலை, பச்சைமலை மற்றும் அப்படியே இந்த ஏற்காடு, கொடைக்கானல், வால்பாறை, நீலகிரி, கர்நாடக எல்லையோர மலைப்பகுதிகள் எல்லாமே மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். புதிதாக இப்ப தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்ட உள்பகுதிக்கும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து எல்லா நாளும் மதிய மாலையில இருந்து கொண்டிருக்கும். இறுதியில மாலை 6 மணிக்கு மேல அப்படியே கேரளாக்குள் நகர்ந்துரும். அதே நேரத்தில் இலங்கையிலிருந்து மழைப்பொழிவு மன்னார் வளைகுடா வழியாக தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு வரும். எப்படி தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலையில மழை உருவாகிறதோ அதே போல இலங்கையில் இருக்கக்கூடிய மைய பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் மழை உருவாகி கேரளா நோக்கி தமிழ்நாட்டிலே இறுதியில செல்வது போல இலங்கையிலிருந்து மேற்கு நோக்கி நகரும் பொழுது அது மன்னார் வளைகுடாவில் இறங்கி தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலையிலே நள்ளிரவிலே வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. அதன் அடிப்படையில் ராமநாதபுரம் நேற்றைக்கு மழைப்பொழிவு எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தலைமன்னார் மற்றும் புத்தளம் இடைப்பட்ட பகுதியிலிருந்து ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். இப்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் தூறல் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்படி அதுவும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் மழைப்பொழிவு வரும். 28ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு உண்டு. 28ஆம் தேதிக்கு பிறகு எல்லா நாட்களுமே உண்டு. மே மாத முதல் வாரத்தில் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்குமே பரப்பில் அதிகரிக்கும் மழை கிழக்கு காற்றை கொண்டு வந்து கிழக்கு காற்றும் உயரழுத்த காற்றும் இணைந்து குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே ஏற்படுத்தும். அனைத்து மாவட்டங்களுக்குமே உண்டு. வடகடலோரம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் வடகடலோரத்திற்கும் மழை வாய்ப்பு மே முதல் வாரத்தில் இருக்கிறது. ஆனால் வடகடலோரம் தான் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் வடகடலோரத்திற்கும் வாய்ப்பு இருக்கு. நம்பர் 1 இடம் தென் மாவட்டம், தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும். அடுத்த இடம் டெல்டா, அடுத்த இடம் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லாம் இருக்கும். வடகடலோரம் மட்டும் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அங்கேயும் மே முதல் வாரத்தில் மழை இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு அது தீவிரமடைகிறது என்பதை. ஆக படிப்படியாக வெப்பச்சலன இடிமழை பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கும் கிடைக்க இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், ஒரே நாளில் எல்லோருக்கும் பொழியாது. வெயிலுக்கு பின் தான் இது ஏதோ பருவமழை காலம் போல மூடி கிடந்து மேகமூட்டத்தை ஏற்படுத்தாது. கடும் வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் திடீரென்று இடிமழை மேகங்கள் உருவாகி காற்றுடன் இடிமின்னலுடன் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே மழையே பொழிந்தாலும் அதற்கு முன் கடும் வெயில், புழுக்கம், வியர்வை எல்லாம் இருக்கும். தமிழ்நாடும் கேரளா மட்டும்தாங்க வெப்பநிலையில மிக குறைந்திருக்கு. நம்பர் 1 மிக குறைந்த வெப்பநிலை கொண்ட மாநிலம் கேரளா. அடுத்த இடம் வடகிழக்கு மாநிலங்கள், அடுத்த இடம் தமிழ்நாடு, புதுச்சேரி. இதற்கு அடுத்து எல்லா மாநிலங்களுமே கடும் அனலின் பிடியில் சிக்கி இருக்கிறது. சென்னைக்கு வடக்கே சென்றுவிட்டால் ஆந்திர எல்லையோரம் தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட டெல்லி உட்பட அதிகபட்சமாக 45 டிகிரி செல்சியஸ் 112 டிகிரியை தாண்டி இருக்கிறது நாக்பூர் பகுதி. மிக மோசமான வெயிலின் பிடியில மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவெல்லாம் சிக்கி தவிக்கிறது. மிகவும் வேதனை தான். ஆனால் தமிழ்நாட்டிற்கு அந்த அளவுக்கு வெயில் இருக்காதுன்னு சொல்லியிருக்கிறோம். இன்னமும் அதே போல தான் போயிட்டு இருக்கு. மழைப்பொழிவு, கோடை மழைப்பொழிவு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாடு மட்டும்தான் இந்த பெரிய அளவிலே வெயில் சிக்காமல் இருப்பது. ஆனால் சூரியன் குத்துக்கதிர் இன்றைய தேதி 22 என்பது 24ஆம் தேதி சென்னை அடையும். இப்பொழுது மரக்காணம் உள்ளிட்ட அதன் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில் ஒட்டி இன்றைய சூரியன் குத்துக்கதிர் விடும். ஆகவே காற்று நுழையாத காரணத்தினாலே, கடற்காற்று உள்ளே நுழையாத காரணத்தினாலும் உயரழுத்தத்தின் காரணமாகவும் வட இந்தியாவின் கடும் அனலின் பிடியில் சிக்கி இருக்கிறது. வேதனை தான். ஆனால் தமிழ்நாட்டிற்கு வெயிலும் இருக்கும். ஆனால் 104க்கு மேலே போகாது. அதிகபட்ச அக்னி நட்சத்திர காலத்தில் கூட 108 தான் போகும். அதுவும் ஓரிரு நாள் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அச்சப்பட வேண்டாம். கோடை மழை இருக்கிறது, படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். மழையும் வெயிலுக்கு பின் தான், புழுக்கத்திற்கு பின் தான் என்பதையும் ஒதுக்கி ஒதுக்கி என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.